இன்றைக்கு களத்துல வந்து மகளிரும் வந்து எங்களோட இணைஞ்சு கொள்ளுகிறோம். சரி சரி, சொல்லல சொல்லல. இவன் விட்டு வந்தா என்னன்னா வந்து இடைக்கிடையில கொஃபி வரும், அப்படி இல்லாட்டி இப்படி இப்படி பழங்கள் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வரும். நாங்க எவ்வளவு சீரியஸா வேலை செய்தோம் இருக்கோம். இங்க வா இங்க வா, என்ன செய்யற? இல்ல அப்படியோ இந்த பாபிக்குல மேலாப்புல இந்த தேசி புளி இருக்கலாம்.
பருப்பு வந்து இப்படி கிரியா இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
தரமாட்டீங்களா?
அது மிளகு அதுக்கு அது நாருக்கு முறுக்கண்டு என்னோட இப்படி இருக்குதா தான்
கொஞ்சம் நறுக்கு முருகாண்டு இருக்கணும். எந்த ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு பெண் இருப்பான்னு சொன்னேன்.
என்ன இருந்துச்சு.
இவாண்ட பேர் வந்து ஒலிவியா. ஹாய் செய்தாங்க.
இல்லை நான் சொன்ன
இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே செய்தாச்சு. அதுக்கு பிறகு புதுசா ஒரு விதமான ஒன்று போட்டிருந்தோம். சுட சுட இறக்கினா அப்புறம் பாபிக்யூ. ஓ, உள்ள இருக்கிற எல்லாமே சாப்பிட்றதா?
ஓ இல்லை, கோதை இது வந்து கோது அப்படியே கோதை கழட்டி போட்டு உள்ளுக்க இது சாப்பிட்டா நல்லா.
20 கிலோ கோழி கிடக்கு. நாங்க பாபிக்யூ போட கொண்டு வந்த மிஷின் வந்து
சொல்ல ஒரு ஆள் பக்கத்தில் நிற்கிறாரு.
நிக்கிறாரு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில சந்திக்கிறோம்.
உங்களுக்கு தெரியாது.
இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்டா, ஜெரனுடைய பெரியப்பா விட்டு என்ன இதை போடுவேன்.
நெருப்பா நிக்கிறோம் எல்லாரும், உங்களுக்கு விளங்கல என்ன?
நெருப்பு கொளுத்தேக்கு தான் வீடியோ வந்து தொடங்கி இருக்கு. என்ன சம்பவம் பண்ணா வந்து தொடக்கத்துல வந்து அன்றைக்கு ஹோம் டூர் வந்து போட சொல்லியிருந்து நாங்கள் வந்து பாபிக்கு ஒன்று போடணும்.
ஓ ஓ ஓ பாபிக்யூ போடுவோம்.
இப்போ நாங்கள் எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்தோமோ அதை விட பார்க்குறாங்க கணக்கு பேர் கேட்டிருந்தவோ எங்க ப்ரோ பாபிக்கு போடலையோ என்ன நத்தாருக்கு வந்து பிரியாணி செய்தானே.
ஓ
இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்?
பாபிக்யூ போட போகிறோம். அது வந்து சிக்கன் மட்டும் இல்லை,
இவர் நீங்களாம் சொல்லணும், நீங்களாம் போட்டு
ஐயோ
முக்கியமாக ஆள் தான் சேஃபுங்கிற
ஆ
இவர் வந்து இன்றைக்கு பாபிக்கு போடுவோம் மலசின் வாங்கன்னு சொன்னவர். இதுல பாபிக்கு மிஷின் ஒன்று வச்சு இந்த சாக்கோல்ஸ் எல்லாம் அடுக்கி போடுறோம்.
ஆ
இது வந்து என்னோட ஏன் கேஸ் சிலிண்டர் எல்லாம் வச்சிருக்கேன்னா அந்த சாக்கோல்ஸ் வந்து எரியறதுக்காண்டி வச்சிருக்கு.
எரியறதுக்கு அவனே
ஆனால் அங்கே இருக்கிற மாதிரி எல்லாம் கிடைக்காது, இங்கே இருக்கிறத வச்சு நாங்கள்
ஆ
எங்களால் முடிஞ்சதை செய்து தந்திருக்கிறோம்.
செய்து வந்திருக்கிறோம்.
முடிஞ்சது
மற்றது நார்மலாக நாங்கள் எரிக்கிறோம்னா வந்து சாக்கோல்ஸை என்னன்னு சொல்றது, நார்மலாக எரிச்சு ஊதி.
இல்லை நாங்கள் கொண்டு வந்ததை காட்டினா தான் விளங்கும் அது.
இல்லை, அது வந்து அதுக்கண்டு இருக்குது என்ன கற்பூரம் மாதிரி இருக்குது இது போடுறதுக்குண்டு.
ஓ
சரி, நான் கொண்டு வந்து அங்கே வன்னியில் இருக்கடா வீட்டு வன்னியில் வச்சு நான் 2-3 பேக்கெட்
ஆ பற்ற வைக்கிறதுக்கு இந்த இதில் இருக்குது, இந்த இருக்கு. ஓ இந்த இருக்கு, இது இந்த மாதிரி
அது கற்பூரம் மாதிரி இருக்குது.
ஓ
அது வந்து தானே பற்றி கறி வந்து எல்லாம் தனால் வந்த பிறகு
இது பத்து. ம்
ம் சரி, இன்றைக்கு என்னென்ன செய்ய போகிறோம்?
தான் நாங்கள் ஃப்ரீயாக போடுவோம். இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக கோழி போட போகிறோம்,
ம்
ஆ
மாட்டிறைச்சி போட போகிறோம்.
ஓகே
மாட்டிறைச்சின்னு சொல்லாம
போட போகிறோம். ஓ சொல்லவே சாப்பிட்றது அது ஒரு பொருள்.
ஓகே. ஓ அது சொல்ல அது பிரச்சனை இல்லை.
மற்றது வந்து முன்னுக்கே இருக்கு சோள சீசன், சோளன் போட போகிறோம்.
சோழன்
சோளம் போட போகிறோம். வேறு சொசிஸு,
மற்றது
சோஜேஸ் அதான் சோஜேஜஸ்,
ஃப்ரெஞ்சில்
திரும்ப காய்ச்சல்
சோஜேஜஸ் அதானே.
சொசிஸு வந்து போட போகிறோம். அதில் வந்து சொசிஸில் வந்து கோழி, மாடு,
சொசேஜஸ் எல்லாம் பெரிய
ம் வேற பண்டிய
அந்த மூன்றும் சேர்ந்த பண்டியும் சேர்ந்தது.
பெரிய
பிடிச்சி அடைக்க போறாங்களே, பண்டி என்ன
என்ன என்ன சாப்பிட்றது நாங்கள் எங்களை என்ன செய்யும் பண்டிகை சோசிஸில்
பண்டி வாங்கி இருக்கிறீங்களா?
இல்ல அந்த
இருக்குது.
ஆ அதில்
சொசைஜஸ்ல இருக்கு.
சரியா?
சரி, இவர் வந்து கணக்கு இறைச்சி கேட்டவர். அந்த அந்த சின்ன சிப்பி மாதிரி இருக்கா, அது செய்வோமா இது செய்வோமான்னு கேட்டோம். நான் இங்கே கூடுதலான
அது வந்து பைலா போகிறது பிரெஞ்சு ஸ்பெனியல் சாப்பாடு பைலாண்டு ஸ்பெஷல்.
அது அடுத்ததா போடுவோம்.
அதுக்கு போடுறதுக்காண்டி தான் கேட்டேன் நான். அது வந்து திரை இல்லை உலகத்திலே தெரிஞ்ச சாப்பாடு தானே அது பைலா.
இப்போ இவர்கிட்ட என்ன ஒரு பிரச்சனை என்ன வந்து ஆள் நல்ல டயட்ல இருப்பார், ஆள் நல்ல ஹெல்த்தியா சாப்பிடுவார். எங்களை மட்டும் அது சாப்பிடுங்கோ, இதை கொடுங்கோ, கேக்கை கொடுங்கோ, இந்த டீயை போட்டு
எங்களுக்கு மட்டும் எல்லாம் தருவார்.
ஐயா காணாது எடுத்து போடு கொஞ்சம்
கொடுங்கோன்றுவார்.
சாக்கோல
ஆனா நாங்க ராத் இதாகிறது, அவர் வந்து நல்ல டயட்லான்றார்.
மசாலா.
இப்பவும் பாத்தீங்கன்னா இது பாபிக்கு கிரில் சாப்பிடலாம். என்ன கிரில் நல்லதான்.
ஓ கிரில் நல்லதானே, கிரில் சாப்பிடலாம் தானே.
அப்போ கிரில்லுக்கான ஆயுதங்கள் எல்லாம் நடக்குது தொடர்ந்து.
ம்
அந்த அண்டைக்கு நத்தார் தினத்தண்டே ஃபேமிலி மெம்பர்ஸ் கணக்கு பேர் வந்து அறிமுகப்படுத்திடுறோம் நாங்கள்.
மிஸ் பண்ணாத இந்த
இன்றைக்கு இவையிலே வந்து அறிமுகப்படுத்தி வேணும். சரியா? அடுத்தடுத்த நிகழ்வு நடக்க வந்து அறிமுகம் ஆகி கொள்வோம். என்ன ஜே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க எப்படி இருக்கண்டே.
ஓ
இது வந்து ஈஸியாக இருக்கும். கீழே வந்து இந்த கேஸ் எரிஞ்சு கொண்டு இருக்கு, அதுக்கு மேலே கல்லை அடுக்கி விட்டோம்னா தணல் வந்த அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து நிப்பாட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்னம்மா இதில் கொண்டு வாங்கிங்களே. காணாது காணாது கொண்டு
வாங்க வாங்க அப்படியே வாங்க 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 கொண்டா கொண்டா.
இப்படி இப்படி அங்கால திருப்பி அங்கால திருப்பி சூம் போடு சூம் போடு
இங்கே வாங்கப்பா கொண்டு.
சரி கொண்டாங்களே.
சூம் போடு சூம் போடு.
ம்
சரி, முதலாவதாக கோழி வந்துட்டு
Welcome to great Karikalan magic show.
இந்த இவையெல்லாம் வந்து ஃபுல்லாவே வந்து செய்ய போறோம். என்னென்ன போட்டு இதுக்குள்ள கதைங்களேன்.
இதுக்கு வந்து
வீடியோ ஆன் பண்ணினா கதைக்கிறவில்லை, வீடியோ ஆன் பண்ணினா என்னென்ன
வீடியோ ஆன் பண்ணாடி நாங்க கதைக்கிறோம் இல்லையன்றது.
ம் ம்
இன்றைக்கு மௌன விரதம். சரியா?
கொஞ்சம் போ போ பல இந்த பாத்தியா வந்து துவங்கியாச்சு.
காய்ப்பினோம் கொஞ்சம் போக போக காய்ப்பினோம் வீடியோ போஸ்டர். அதான் ஏய் கதைக்கிறாங்களா இப்ப கட்ட இல்லையா? மேரினேட் பண்ணி எல்லாமே வந்து எடுத்து கொண்டு வந்தாச்சு. ஃபுல்லா தணல் வந்தா பிறகு போடுறது. என்னென்ன போட்டிருக்கீங்க அதுக்கு?
மிளகாத்தூள், மஞ்சள் தூள்,
ஆ
மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் போட்டு எங்களை இது வேறு இந்தியன் இதில் ஒன்றும் இல்லை.
உப்பு எல்லாம் போட்டு. ம் ம்
அதில் உடச்சி ஒரு பெல்ல தாங்கப்பா.
உவனை பார்த்தா கறி எல்லாம் கொட்டி வச்சுக்கலாம். இன்றைக்கு எத்தனை விடிய விடிய எரிய தான் போது போல இருக்கு.
அதுக்கு தான் வந்துக்கிறோம். அப்புறம் என்ன அப்புறம் விடிய
நித்திரை ஒன்றும் உங்கள்ட்ட ரெண்டே புல்லா பம்பல்ல,
ஆ பம்பு தான்
ரெண்டே புல்லா பம்பல்ல.
பரவாயில்ல. நுழம்ப
நுழம்புக்கு தானே இப்போ புகை போடுறோம் நாங்க.
சரி, இவாவை அறிமுகப்படுத்த மறந்துட்டோம். இவாதான் ஜெரினுடைய பெரியம்மா.
பெரியம்மா பெரியப்பா என்ன
போன இங்க
பெரியம்மா இங்கே வா.
வீட்டுக்காரி, பெரியப்பா என்ன வீட்டுக்காரி முகத்தை காட்டு கொஞ்சம் வாங்க.
வாங்க, இங்க வாங்க பெரியம்மா, இங்க வாங்க. போன பிறகு உங்களோட வீடு உங்களோட பேரை சொல்லி விடுங்க.
பெரியம்மா வர மாட்டேன். என்ன பேர் மறந்து போச்சு.
இன்றைக்கு எல்லாரையும் அறிமுகப்படுத்த போறோம். அவரோட ஆளை பிடிச்சி உங்களோட பேரை சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்ன பேர் மறந்து போச்சு.
மறந்து போச்சு, மறந்து போச்சு.
அதான் பேர் அவன்.
ஆனா கீழே வந்து எல்லாரும் கொமெண்ட் அடிப்பிடும் உங்களுக்கு இதான் பேருண்டு. இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. சரியா? சொந்தங்கள் வந்தங்கள் எல்லாரும் வந்து உங்களோட 2-3 பேரை கொமெண்ட் அடிச்சு விட்டுருங்க. சரியோ?
ம்
அதுக்கு நாங்க பொறுப்பேற்க மாட்டோம். பின்னால பின்னால வேலைப்பாடல் இருக்கு, பிள்ளைகளும் உள்ள இருக்கிறோம், எல்லாருமே வரட்டும்.
இப்போ வரையும்
நான் பாட்டு படிக்க பண்ணி வந்தேன், நீங்களாம் படிக்காட்டி.
சரி, இன்றைக்கு களத்துல வந்து மகளிரும் வந்து எங்களோட இணைஞ்சு கொள்ளுகிறோம். சரி சரி, சொல்லல சொல்லல. அப்படி ஏதாவது காய்ச்சி ஆள் வந்து ஓடிடும்.
இது என்ன இது?
இது வந்து பண்டிகை ஓ அதை கொண்டு வாங்க.
பாலன் செட் எடுத்து கீழே வச்சுட்டு கொண்டாங்க.
அது பாரு, அது பாரு.
பாலன் செட் எடுத்து கீழே வச்சுட்டு கொண்டாங்க மேசி. பாலன் செட் எடுத்து கீழே வச்சுட்டு கொண்டாங்க மேசி.
சரியா, இன்றைக்கு ஆரோக்கியமான சாப்பாடுல இருந்து எல்லாமே ஆரோக்கியம் தான். பாபிக்கு வேண்டா கூடுதலா
இது இது அந்த சுடுறதுங்க, குத்தி சுடுறது.
குத்தி சுடுறது யாருக்கு பொறுப்பா தந்தது?
என்னிடத்துல இருந்தாரா
இவருக்கு தான் பொறுப்பா தந்தது. எங்க பொருளுங்க அது குத்தி சுடுறேல.
இந்த கீழே கிட, கீழே கிட.
அதை குத்தி குத்தி பாக்குறதான்.
இல்ல அந்த மெல்லிய மெல்லிய தடி மாதிரி.
இது இது என்னத்துக்கு தந்த வேணும்டா, இது வந்து ரச்சி
ஏ போஸ்.
இறைச்சி வெந்துட்டான்னு குத்தி பாக்குறதுக்கு.
அவிஞ்சி தாண்டு குத்தி பாக்குறதுக்கு தந்த. இதை வந்து
ஆனால் இது வந்து இப்படி குத்தி போட்டு செய்கிறது தான் அந்த இது.
ஆ ஆ ரைட் ரைட்.
குத்தி போட்டு இப்படி வந்து ஃப்ரீ பண்ணுறது.
ரைட், அப்போ செய்யலாம். நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம் இருக்கா.
ம் அதுக்கு முதல் நெருப்பு வரணும், அதை செய்யணும்.
அட பெரிய வேலை படம் போல.
அதனால் வந்து கொண்டு
சிவா வீடியோவா
வருதா?
வாங்க வாங்க, கதவை திறந்து விடுங்க.
பேர
இப்ப என்ன சொன்னீங்க?
வீடியோ பார்த்தா கோவிக்காதீங்க.
சரி, உங்களுக்கு வந்து காதல் திருமணமா ரெண்டு பேருக்கும்?
No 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 no.
சரியா ரெண்டு பேரும் சரியா காதலிக்கிறாங்க.
இங்க வாடா தம்பி, இங்க வாடா.
மறந்து போச்சு.
ஐயோ நீ மாய் எங்க வர?
எனக்கு அம்னீசியா, எனக்கு கஜினி மாதிரி அம்னீசியா
இங்க வா.
காதலிச்சு காய்ச்சி கொஞ்சம் குடும்ப விஷயங்கள் எடுப்ப வேண்டாம்.
மறந்து போச்சு.
இங்க
நைஸா கேப்பில கதையை கொடுக்கணும். பெரியவன் உஷாராகிடுவா.
இப்ப வரட்டும், பிள்ளைகள் இருக்கிறோம், பிள்ளைகள் உள்ள நிற்கிறோம், அவையில வரட்டும் வச்சு கொஞ்சம் கதைகள் வந்து எடுக்கத்தான் இருக்கு. ஆக்கள் நிக்க ஒரு கலகலப்பா பம்பளா காய்ச்சாதான் பம்பளா இருக்கும். என்ன
நிச்சயமா பம்பளை அடிக்க வந்தாங்க.
பம்பல் அடிக்க தான் வந்தேன் நாங்க இன்றைக்கு. ஆ
இந்த கிட்ட கொண்டு வந்து காணும். இப்பதான் வந்து தணல் எல்லாம் மூட்டி அப்போ அனல் அடிக்குது. இந்த வக்கையில தான் இன்றைக்கு ஃபுல்லாக வந்து போட போறோமே.
முதல்ல வந்து சோளம் தான் சாப்பிடுவோம் தெரியும்.
இது முதலாவது ட்ரையல் மட்டும்தான். ஒன்று வந்து போட்டிருக்கு.
ஒரு செட் அப்படியே போட்டிருக்கிறோம்.
இவ்வளவு கிட்டத்தட்ட எத்தனை பேர் நிற்கணும் இன்றைக்கு?
இந்த ஒரு எங்கள் ஒரு 10 12 பேர், 12 பேர் இருக்கு.
கஸ்டமர்ஸ் கூட இன்றைக்கு.
இல்லை இல்லை, கூட ஒரு எப்படி 15க்கு 20 பேரை கிட்ட இங்கே நிற்கிறோம். எல்லாருமே சேர்த்து நிற்கிறோம். அப்போ கணக்கை வந்து போட போகிறோம். சோழனையும் வந்து இதில் குத்தி இருக்கு.
இன்னும் போட போகிறோம். பிறகு
நீங்கள் வந்து பாபிக்கு எப்போ எப்போ செய்வீங்க?
இதுல வந்து நல்ல வாசம் ஒன்று வருது.
ம்
இது வந்துட்டு நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்.
ம்
ஆனால் எலக்ட்ரிக்கில் பால்கனியில் எலக்ட்ரிக் அடுப்பில் தான் நாங்கள் பார்பிக்யூ போடுறோம்.
அங்கே இந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. அடுப்பு வந்து மூட்டை இல்லை என்ன?
பரிசுக்கு வந்து இப்போ கேஸில் குறைச்சின்னு வராங்க.
ஆ
இப்போ கேஸ் வந்து பெருசில் உள்ள பில்டிங் முழுக்க வந்து கேஸ் குறைவு.
குறைவு.
இப்போ கட்டுற பில்டிங் எல்லாம் இல்லை.
ஆ ஆ
நாங்கள் இருக்கிறது 21 மாடி கட்டம். அதில் கேஸ் என்றது இல்லை, எல்லாம் கரண்ட் தான்.
கரண்ட் தான் ஃபுல்லாக. அப்போ கரண்ட் பில்லு கூட வராது. இங்கே நாங்கள் கரண்ட் பாவிச்சா கூட வருமே.
எங்களுக்கு வரும், எங்களை வந்து எல்லாம் கூட தான்.
எங்களுக்கு எல்லாம் தானே கூட வருது.
நாங்கள் ஒன்றுமே தவிர்க்க முடியாது.
அங்கே வந்து அந்த டேக்ஸ் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான வசதிகள் எல்லாமே வந்து செய்து கொடுக்கணும். என்ன?
ஒரு தடவை வருமானத்தை பொறுத்து இப்போ உங்களுக்கு வருமானம் குறைஞ்சா அவங்கள எதுவும் உதவி செய்வாங்க.
ம் ஆ ஆ ஆ இல்லை.
எலக்ட்ரிசிட்டி அதுகளுக்கு உதவி செய்வாங்க. வருமானம் கூடிய ஆட்களுக்கு இல்லை. ரெண்டுமே
சரி, இன்றைக்கு யார் யார் இஞ்சி வாட, இன்றைக்கு யார் யார் எங்களோட இணைஞ்சு கொள்ளிடவேண்டா? புதுக்குடியிருப்புல இருந்து பாம்புட்ட பாதுகாவலர் வந்துருக்கிறார்.
பாம்புங்க பாதுகாவலர்
அங்கால சரி இந்த அண்ணா வந்துருக்கிறார். இங்கால நண்பர் நிற்கிறோம். ப்ரோ உங்களை அறிமுகப்படுத்துங்க. இங்க வாங்க ப்ரோ, வெக்கப்படுத்தாங்க, வாங்க ப்ரோ, இங்க வாங்க சார், வாங்க இங்க வாங்க.
அங்கால பின்னுக்கு நிக்கிறவரை காட்டுங்க.
எல்லாரும் அறிமுகப்படுத்தா மயக்க கொழி வச்சுக்கிறேன்.
அவர் வந்து வாடா டேய் வாடா இங்க வா,
வாங்க.
அறிமுகப்படுத்த தேவையில்லை, எங்களுக்கு எல்லாரையும் தெரியும்.
உங்களை வச்சுக்கொண்டு நான் படுற வாடு வாடுறா இங்க வா.
அவைகளுக்கு தெரியாது, பாக்குறாங்களும் தெரியாது. இந்த அவரை அறிமுகப்படுத்து, இவரை அறிமுகப்படுத்து.
இவன் தம்பி எங்கட பெரியம்மா என்ன மகன்?
பேரு சொல்லு.
பெரியம்மாவா சித்தியோட அம்மா? சித்தி பெரியம்மா.
பெரியம்மா பெரியம்மா
அவன் வந்து
அது வந்து பாலியல் பாலியல்
பாலியல்னு சொல்லியாடா பாவி.
பாலியல் சிநேகம்.
சினேதா, பாலிய சினேதா.
பாலியல் சரி அப்படியெல்லாம் சொன்னா தப்பா போயிரு.
பாலியல் சிநேகம். பாலியல் இல்லை, பாலியல்.
அவர் ஒரு சார் ஒரு ஆள் இருந்தாலுமே வந்து அந்த உச்சரிப்பை வந்து பிழையா உச்சரிக்கிறார் என்று இந்த இடத்துல நான் சுட்டி காட்ட விரும்புறேன்.
வெட்ட வேண்டிய ஒரு சம்பவம் இது. நான்
நல்ல வாசம் ஒன்று வேற தானே, அதுதான் பிரச்சனை.
இல்ல மேத்ஸ் வாத்தி என்ன தமிழ் என்னன்னா தெரியும்.
சிஸ்
பக்கத்து வீட்டுக்காரர்லாம் வரப்போ
புதுக்குடிப்புக்காரர் பார்க்காத மாதிரி போடுது.
கிட்ட கிட்ட கொண்டு எப்படி இருக்கண்டு இப்ப ஃப்ரெஷ்ஷா வந்து எப்படி இருக்கண்டு கொஞ்ச நேரத்துல எல்லாம் கிட்ட தெரியுதாடா? ஃப்ரெஷ்ஷா வந்து எப்படி இருக்கண்டு பாருங்க, கொஞ்ச நேரத்துல இதாவே வந்துடும்.
மாற்றம்
இதுக்குள்ளே போடலாமா?
இதில் இதே இது தனி போடணும்.
அதுல
இதுல
எல்லாத்துலையும் எடுத்து
லைட் ஆன் பண்ணுங்க வருங்க.
இப்போ இதுலயே வந்து இது தந்தீங்க, கிரில் போடுறதுக்கு வந்து
பலமா
மீனுகள் இதுகள் வைக்கிறதுக்காண்டி பிரிம்பா சின்ன ஒரு தட்டோன் இருக்கு. அதுல வந்து பீஃப் போட போறோம். பீஃப்கள் சொசைஜிகள் அதில் போடலாம்.
ஒரு துணி ஒன்று எடுத்து நினைச்சு போட்டு கொண்டு போயிடும், துடைச்சி கரல.
இதை நீங்கள் கொள்ளி வரீங்க.
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தான் பேட்டி எடுக்கணும்.
ம், இது எங்களுக்கு சரி வராது.
கையே இங்கே இருக்கிறது கொஞ்சம் பெருசா இருக்கு.
ம்
அண்ணா வந்து பெரிய எக்ஸ்பர்ட் தானே என்ன? ரைட், அவ்வளோதான். இப்படியே பிரட்டி பிரட்டி விடணும், இல்லாட்டி ஒரு பக்கம் தான் வந்து வெந்திருக்கும்.
ம், எரிஞ்சு கொண்டு இருக்கும்.
மற்றது நான் நினைக்கிறேன் வந்து தணல் கொஞ்சம் கூட வருதுன்னு நினைக்கிறேன். என்ன இது சரியா?
நோ நோ, இது சரி, இது சரி. எரிய நெருப்பு எரியாமல் விட்டால் சரி.
ம். நெருப்பு போட்ட ஸ்டார்டிங் தானே, அப்போ நெருப்பு எரியுது.
இது இந்த இது சரி, ஓகே. ஈர துணி அப்படியே போட்டு கிழிச்சு போட்டு.
இதுக்குள்ள பிரிம்பா ஒரு தட்டு இருக்கிற வந்து இதுக்குள்ள மீன் போடலாம், சொசைஜிகள் போடலாம்னு சொன்னவன்.
ம், இது கண்ணன் செல்லும் பஸ் இது மொத்தமாக ஒட்டி இருக்கு பேர்.
ம். இவன் விட்டு வந்தா என்னன்னா வந்து இடைக்கிடையில கொஃபி வரும், அப்படி இல்லாட்டி இப்படி இப்படி பழங்கள் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வரும். ஏன் அப்படி சாப்பிட்டு பழகிடு.
அது இப்படி நாங்கள் பழகிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
இது பிரான்ஸ் மாதுளை என்ன?
சும்மா ஓ
பிரான்ஸ்ல இருந்து வந்து ஆப்பிள் மாதுளை எல்லாமே கொண்டு வந்தவர். சாப்பிட்டு பார்க்க உண்மையிலேயே வந்து வித்தியாசம் தெரியுது.
விலையும் வித்தியாசம் தெரியுது, டேஸ்ட்டும் வித்தியாசம் தெரியுது.
ம், நல்லா இருக்கு. அதுதானே வேண்டிய இளமைக்கு காரணம், அடிக்கடி ஃப்ரூட்ஸ் இதில் சாப்பிட்ற வழியா தான்.
ம். நாங்கள் இதெல்லாம் வந்து வெயில் காலங்களில் வந்து ஒரு காரை எடுத்துன்னு போய் ஒரு ஊரடங்களில் போய் இப்படி கிரியாத் போட்டு சாப்பிடுவோம்.
ம்.
கரெக்ட்.
அப்ப எங்க நாட்டுல வந்து எல்லா நேரம் வெயில் காலம் தானே.
ஓ, இங்கே வந்து உரிய இதுகள் இல்லையா?
நாங்கள் வீட்டிலேயே போட்டு சாப்பிடுவோம்.
ம்.
ஆ.
நல்ல வாசம் கொண்டு வருதா?
ம்.
கூடுதலாக வந்து எண்ணெயில நாங்கள் வதக்கி கிதக்கி சாப்பிட்றதை விட இப்படி கிரில் போட்டு சாப்பிட்றது வந்து நல்ல ஹெல்த்தி.
உப்பு போடுங்க, உப்பெல்லாம் போடணும். இதுக்கு உப்பு போடல, உப்பு கொஞ்சம் தான் போடணும். நீ நான் போடல இதுக்கு, இது நான் தானே வெட்டி வச்சேன், இது நான் வெட்டி வச்சேன்.
நான் ஒரு காவும் கோல் பண்ணி கேட்டபடி அது வாங்கணுமா இது வாங்கணுமா என்ன வாங்குறது, இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அதான் நீங்கள் போட்டோன்னு சொல்லி.
ஆ,
ம். பார்புக்கு போகிறோன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணியாச்சு. தனியாக இந்த இது மட்டும்தான் எங்களுக்கு குறைவு.
குறைவா இருந்தது.
ஆ புரியா?
இது என்ன சம்பவம்டா, இதுக்கு முதல் பாபிக்யூ போட போறோம்னு சொல்லி ஒருத்தன் சொன்னான். சரி எல்லாமே இருக்கட்டுட்டு சரிட்டு அங்க புதுக்குடியில் இருந்து ஒரு பொருள் இறக்குறவன்ட்டு வந்தது. அதோட அது அவர் விட்டுட்டு வந்துட்டார். அப்ப பிறகு வேனுக்குள்ள இருக்கிறத கொண்டு போய் பாபிக்யூ போடுமோன்னு பார்த்தா இங்க 20 கிலோ கோழி கிடக்கு. நாங்க பாபிக்யூ போட கொண்டு வந்த மிஷின் வந்து 20 கிலோவை என்னண்டு இதுல போடுறேன்னு.
நாங்கள் ஒரு 2 கிலோ இருக்குமா? எங்க இங்க எங்க வாங்கினாங்க?
ஓ, நாங்க அது சின்ன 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 பீஸா வெட்டி வேணாங்க.
மாத்தறையில ஜிவானா ஹோட்டலில்.
அப்ப அது போடக்கூடிய மாதிரி இருந்தா சரி சின்னதுனா தான் போட போய் போட்டு பார்த்தா இங்க வந்து பார்த்தா உப்படி கிடக்கு, அல்ல கொள்ளையா கிடக்கு.
அது பெரிய
அப்ப பெரிய மிஷின் ஒன்று தேவையான கடைசி நேரத்துல இதை அரேஞ்ச் பண்ணினார். இது கிடைச்சதுனால நான் என்ன, ஆனா அங்க இதை விட மூடி
ம். இது இப்படி இருக்கும், இது மூடி இருக்கும். சேஃப்டி இது ம்.
ஸ்மோக்கர்ஸ்
திறந்து விடுற மாதிரி இங்கேயும் அப்படி வச்சிருக்காங்க தானே.
இங்கே இருக்கு கூடுதலாக. ஆனால் பர்ஃபெக்டாக இங்கே நீங்கள் ஒரு மூடின நிலையில ஒரு பாபிக்யூ மிஷின் வேண்ட போறீங்கன்னா 2 லட்சத்துக்கிட்ட வரும். நான் பார்த்தேன், நான் விலையை ஒன்று பார்த்தேன்
நான் அடுத்த முறை பாசலில் போட்டு விட்றோண்டு. ஆனால் பத்திரமா வச்சிருங்கடாப்பா. கரை பிடிக்க விட்டு அதை பிடிச்சி கோடிக்க வச்சு
பார்த்தேன்னா என்ன பிரச்சனைனா வந்து இங்கே இப்போ அடிக்கடி பாவிக்கணும், பாவிக்காட்டி இதாயிடும்.
அதான் உள்ள பிரிவு.
அண்ணா பாபிக்கு போடுற இதுலேயே வந்து தெரியுது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அடிக்கடி போட்டு.
குறையரமாக விட்டால் டப்புன்னு கருகிரும் ஒரு பக்கத்து இடை கிடைக்கிறது திருப்பி கொண்டு இருக்கணும்.
ம் ம். ஆனால் வெக்கம் வந்து கூட தான் வருது என்ன.
காத்தையா இது பார்த்தீங்க கருகிட்டு
கறிடு கறிடு.
இல்லை பரவாயில்லை, சாப்பிடலாம்.
அடுத்ததான் வந்து சொசேஜஸ் வந்து இதில் போடுறோம். நாங்கள் எவ்வளோ சீரியஸாக வேலை செய்தோம் இருக்கோம். இங்கே வா, இங்கே வா, என்ன செய்யற? இல்லை பின்னால இருந்து அண்ணாசி சாப்பிட்றா.
மீட் பால்ஸும் வந்து கொஞ்சம் வேண்டி இருக்கு.
ம்
இப்போ ஆளே வந்து எல்லாம் செய்தேன், பிரச்சனை இல்லை. அவ்வளோ அனுபவம் இருக்கிறபடியா வந்து
நாங்கள் இப்போ பார்த்து பழகணும்.
ம்
பார்த்து பழகணும் நீங்க. ஆனா என்னண்டா வந்து நாங்கள் நெருப்பை கொஞ்சம் கூட கொடுத்துட்டோம் போல கிடக்கு.
அடுத்த முறை நாங்கள்
சரி, நெருப்பு சரியாக இருக்குது. ஆனால் காற்றுக்கு வந்து எரியுது.
ஆ
முறைப்படி காற்று இல்லாட்டி சொன்னால் நார்மல் சரி. பருப்பு வந்து இப்படி கிரியா இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் கொஞ்சம் நறுக்கு முருகாண்டு இருக்கணும் வேணும்.
சரியா? நாரக்கு முறுக்கண்டு என்னோட இப்படி இருக்குதா தான் சூப்பராக இருப்பேன்.
என்னண்டா அவிஞ்சிட்டான்னு பார்க்குறேன். அவிஞ்சிட்டாவோ வெந்துட்டான்னு பார்க்க தெரியும் என்ன.
என்ன தெரியும்? உண்டு, இப்போ பார்த்தோன்னே தெரியும். இதுகள் வந்து மொத்தங்கள் வந்து எல்லாம் அவிய கிடக்கு.
ம் ம்
பாபிக்கு சாப்பிட நாங்கள்
இப்படி கொஞ்சம் இதுன்றோன்னா இவ கொடுத்தோம் சைடில் வச்சு விட்டா சரி.
ம் ம். சரி, உங்களுக்கு வந்து பிரான்ஸ்ல இருக்கிற லைஃப் பிடிச்சிருக்கா, இங்க இலங்கையில இருக்கிற வாழ்க்கை ரெண்டும் பிடிச்சிருக்கு?
ரெண்டும் பிடிச்சிருக்கு, ரெண்டும் பிடிச்சிருக்கு.
பதில் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிற வேற இருக்கு.
ஈஸியான பதில்.
அப்படி சொல்லக்கூடாது.
சரி சரி சரி.
ஏதாவது ஒரு
இல்லை இல்லை, ரெண்டும் பிடிச்சிருக்கு. எல்லாரும் கேட்குற கேள்வி தானே இது.
ம் ரெண்டும் பிடிச்சிருக்கு.
ஆனால் எனக்கு ரெண்டும் பிடிச்சிருக்கு. இங்கே நான் 16 17 வருஷம் இருந்தேன்.
ம்
அங்கே வந்து 44 வருஷம் இருந்தேன்.
44 வருஷம் அப்படின்னா நீங்க அதுதான் சொல்லணும்.
ஆனால் எந்த நாட்டுக்கண்டு வரைக்கும் இந்த ஒரு தாய்நாடு அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் தானே.
தாய்நாடு தானே எப்பவுமே, எங்கே போனாலும் வந்து தாய்நாடு தான். ம்
அதனால் அதையும் விட்டு கொடுக்கலாது, இதையும் விட்டு கொடுக்கலாது.
விட்டு கொடுக்கலாம்.
துண்டு நான் விட்டுங்க பீஸ் பீஸ் வெட்டி போட்டு எல்லாம் இதில் பிறை போட அந்த சிப்ஸ்கள் இருக்குது, எடுத்துன்னு வா.
சரி காண்டா. இப்போ முதலாவது தடவை வந்து இறக்கியாச்சு பாபிக்யூ. எப்படி இருக்கு மேம்? ஆ சுட சுட இறக்கினா அப்புறம் பாபிக்யூ. ஓ அந்த மாதிரி இருக்கா? பரவாயில்ல. இப்போ பாபிக்கு வேணா பாபிக்கு மட்டும் சாப்பிட்றேன். இஞ்சால வந்து ரொட்டி இருக்கு, பான் இருக்கு, சோழன் இருக்கு, இந்த தேசிக்காய் புளி இருக்கல்லோ
தேசிக்காய் இருக்குது.
தேசிக்காய் அப்படியே அம்மாட்ட தேசிக்காய் கொண்டு வா.
ஓ
ரெண்டு மூணு
அப்படியோ இந்த பாபிக்யூல மேலாப்புல இந்த தேசி புளி இருக்கலாம், அதை அப்படியே
அதுக்கும் போட்டு விட மிளகு,
வெங்காயம் கோவால நான் வாங்கி கொண்டு வந்தேன் நானே சைடில் வச்சு கடிக்கிறதுக்கு
அப்படியே புளிஞ்சு விட்டுட்டு இதெல்லாம் தனியாக தர வேணாம்.
தரமாட்டீங்களா? தருவீங்கன்னு பார்த்துருக்கேன்.
அதுக்கு மிளகு போட்டு அதுக்கு அதுங்க போட்டு வச்சது.
அதாவது
ம்
சும்மா மிளகு ஒன்று சாதுவா சுற்றி இங்கே
அந்த மாதிரி இருக்கா?
பொறுங்கடா தம்பி.
லைட்டா மெல்லா லைட்டாக மிளகுலையும் தூவி இந்த உள்ளுக்குள்ள மட்டும் நல்லா வெந்துருமே.
மிளகுல போட்டு ம் இல்லை உள்ளுக்கு வந்துருக்கு மாமி.
கொஞ்சம் நல்லா வெந்துருக்கு.
சாப்பாடுலாம் இங்கே இருக்குது.
இதுக்கு வந்து ரொட்டி இருக்கு,
மாட்டிறைச்சி இருக்குது, மாட்டிறைச்சி இருக்குது, கோழி இருக்குது, பண்டி இந்த இருக்குது மாட்டிறைச்சி மாமி.
பானையம் எடுத்து
இங்கே இதெல்லாம் மாட்டிறைச்சி தானே. இல்லை
சாப்பிட விடுறானுங்க இல்லை, பறிக்கிறானுங்க.
மிச்சாக்கலங்கடா வீட்டுக்காரங்கடா.
வீடுகளை நிற்கிறேன். சாப்பிடும் சாப்பிடும். அருணோ சந்தனா ஒலிவியா சரி அப்படியே பிளேட்டில் போட்டு ஒருத்தருக்கு எல்லாரும் கொடுப்போம்.
எந்த ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலே ஒரு பெண் இருப்பான்னு சொன்னேன்.
என்ன இருந்துச்சு
என்ன பார்த்தா நீங்க கதைக்கவே மாட்டீங்க.
இல்லையா? இந்த அதுக்கு கிடந்து கண்ணா சிப்ஸ் பெரிய பக்கெட் 2 கிலோ கிட்ட 2 கிலோ பேர் இதுக்குள்ள இவ்வளோ பேர்
இதுல பார்த்தீங்கன்னா மிஞ்சால பக்கம் நடக்கும். கடுமையான பக்கம் வேறு என்ன சமாளிக்கிறீங்க? ம் வளமையாக நாங்கள்லாம் செய்து கொடுப்போம். இந்த முறை வந்து வேல் செய்தார் நாங்கள் சாப்பிட்ற மட்டும் தான் எங்களுக்கு வேலை.
சிப்ஸ் அடா, சிப்ஸ் மிக்சர் கிடக்கு சிப்ஸு.
சரியா?
சரி ஓ கோப்பி இதில் கிடக்கல.
அதே கதைக்க மாட்டான், சின்சியராக இருக்குது அவன் இந்த வேக்கில்.
அப்புறம் அன்றைக்கு பண்ண கோப்பியில் பேலன்ஸ் கிடக்கு மிச்சம் கிடக்கு. அம்மாட்ட தான் கேட்கணும் கொடுக்கணும்.
மற்றது இவாண்ட பேர் வந்து ஒலிவியா. ஹாய் செய்தாங்க.
இல்லை நான் கண்ணோட சிப்ஸ் இல்லையே, இந்த கோப்பி இல்லைடா.
இவ வந்து கடைசி மகள். இன்னும் ஒரு மகள் இருக்கு, மகன் ரெண்டு பேர் இருக்கணும்.
வா இங்கே சாப்பிடு.
எல்லாரும் உள்ள நிற்கணும். வர வர உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்றேன். எப்படி இருக்கு? ஒரு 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 சொல்ல நீங்க சொல்லக்கூடாதா? மற்றது பாத்தீங்கன்னா இந்த ரொட்டி எல்லாம் வந்து கடையில வேணும்னு நினைச்சேன். இது வந்து அக்கா போட்டது. அக்கா திருப்பி இவர் கடையில செய்த அதே மாதிரி நல்ல ரொட்டியா இருக்கு. ரொட்டி, நல்ல சொசேஜஸ், பாபிக்யூ எல்லாம் சேர்ந்து நடக்குது. கதைக்கிறதுக்கு நேரம் இல்லாம சரியான ஒரு பிஸியா இருக்கிறாங்க.
வா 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 நிவின் வா.
சரி, அடுத்தது வந்து மாட்டிறைச்சி வந்தீங்க சாப்பிடுவேன். ஓ நல்லா வந்துருக்கு,
இந்த இறைச்சி
சாப்பிடுவேன்.
கோழி வருது புறம்.
நல்லா இருக்குண்ணே,
கோழியும் வருது புறம். இது மாட்டிறைச்சி பீஃப்.
சூப்பராக இருக்கு. அவிச்சு முதல் முறையாக மாட்டிறைச்சி பாபிக்யூ சாப்பிட்றோம் நினைக்கிறேன்.
இந்தடா
நானும் டேஸ்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் சாப்பிட்றோம். நல்லா இருக்கும்.
சாப்பிடுற மாட்டிறைச்சி.
சாப்பிட்றது கறி வச்சு சாப்பிட்ருக்கோம். வயிற்றுல அவ்வளோ இடம் இல்லை, இல்லை சாப்பிட்டாச்சு.
இங்கே விரைக்க வாய்த்தா விவசாயி போட்டு தான் விர வேணும்.
விவசாய போய்ட்டு நாங்கள் செய்த பெரிய தப்பு என்னன்னா மத்தியானம் சாப்பிட்டது வந்தது தான் பெரிய வேணும்.
இங்கே சாப்பிடு மாட்டிறைச்சி சாப்பிடணும், கொடுத்து சாப்பிடு.
நல்லா இருக்கும், வெந்திருக்கு நல்லா.
நல்ல கீழங்கீழமாக செய்தபடியாக வந்து நல்லா.
அவிக்கிறத விட சுடுறது டக்குன்னு வேலைக்கு வந்துட்டு
ம்.
அப்படியே வெட்டுறதுடாப்பா, மீதி கீழே வெட்டி போட்டு அப்படியே சொல்ல
மற்றது வந்து அதுக்கேற்ற மாதிரி ரச்சியும் வந்து எடுக்கணும்.
அடுக்க பார்த்து எடுக்கணும்.
நல்ல மஸ்கெட்டாக எடுத்தீங்கன்னா நல்லா. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்தாச்சு. அதுக்கு பிறகு புதுசாக ஒரு விதமான ஒன்று போட்டிருந்தோம். எங்கட ஊரில் பலாக்கோட்டைகள் பார்க்க மாதிரி கிடக்குது. என்ன பொருள்?
இது மரம்.
இதை சொல்கிறது வந்து மரம்னு.
ஆ, மரோனோ.
இது வந்து சீசனுக்கு தான் வரும், குளிர்காலங்களில் வரும்.
ஆ
இது வந்து சுட்டு போட்டு குளிர்காலங்களில் சாப்பிட டேஸ்ட்டாக இருப்பேன்.
ம். இது உள்ளே இருக்கிற எல்லாமே சாப்பிட்றதா?
ஓ இல்லை, கோதை இது வந்து கோது அப்படியே கோதை கரடி போட்டு உள்ளுக்க சாப்பிட்டா நல்ல டேஸ்ட், பிளாக்குட்டை டேஸ்ட்டு இருக்கும்.
ஆ
கூடுதலாக இது ரோட்டு வழியை பெருசாக பொறுத்தவரைக்கும் ரோட்டு வழியை எல்லாரும் சுட்டு சுட்டு வச்சு விற்கணும்.
ஆ. இது என்னண்டா அவிஞ்சிட்டானேன்னு பார்க்குறது?
அது தெரியும்.
இந்த வடிச்சிருக்கு மேலால
இந்த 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 இது அமைஞ்சிருக்கு தெரியும், அப்படி தெரியும்.
ஆ ஆ ஆ. இதை ஒண்டா ஒண்டா எடுத்து உடைச்சா சரி.
அவங்களுக்கு இப்படி ஒரு 5 வச்சு போட்டு 6 வச்சு போட்டு 2 ரூபா.
ம். இதுவும் இப்படி தான் ஹீட்லாம் போடுறது என்ன?
கீழே அவங்களுக்கு ரோட்டில் வச்சு கீழே சுட்டு சுட்டு தான் தருவாங்க. சுட சுட்டு தான் சாப்பிடணும்.
ரைட் ரைட். எவ்வளோ இது போகும் வழியில்?
வெளியே நினச்சா இங்கே ரோடு பரிசுக்கு வந்து இவ்வளோ வச்சு கொண்டு 2 ரூபா சொல்லுவாங்க.
ஆ right right.
இது நாங்கள் சீசனுக்கு கண்டு பண்ணி இப்போ வேறு கடையில் பண்ணி
இப்போ இதெல்லாம் வந்து அங்கேருந்து கொண்டு வந்திருக்கணும். ஒருக்கா டேஸ்ட் பண்ணுவோம், ஒருக்கா செய்து பார்ப்போம்ன்றக்காண்டி வந்திருக்கு.
எல்லாம் எல்லாம் கொண்டு வந்தோம்.
ஆனால் எங்களுக்கும் வந்து சாப்பிடக்கூடிய இதெல்லாம் எல்லாம் இருக்கு. இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் ஊரில் இருக்கிற இதெல்லாமே வந்து அங்கே கிடைக்குதா?
எல்லாம் கிடக்கும், ஒன்றும் இல்லைன்னு சொல்லு.
எல்லாம் கிடைக்குது. இப்போ முதல் தான் இங்கே இருந்து வெளிநாட்டுல இருந்து போய்க்க தூள் திரிக்கணும், எண்ணெயை கொண்டு போ, அதை கொண்டு போ, இதை கொண்டு போ, சாமானை கொண்டு போன்னு சொல்றது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் கடைகள் வந்து எக்கச்சக்கம். எல்லா நாட்டில் தமிழர்கள் இருக்கிற எல்லா நாடுலேயும் வந்து கடைகள் இருக்கு, எல்லா பொருட்களும் வந்து கிடைக்கப்பெறக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் அவன் கடை தான் இங்கே இல்லை. அப்போ அதுக்காண்டி அவையில் இங்கே கொண்டு வந்துருக்கீங்க நம்மங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் அதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம்.
ம் ம்
இதை ஒன்று உடைச்சு காட்டுறேன்.
இந்த கோது இப்படி இருக்கும், உடைச்சா இப்படி வரும்.
சரி,
அதை சேட் பண்ணி பாருங்க.
இது இவ்வளோதையும் சாப்பிட்றதா?
இது இது காய்ச்சி இது இவ்வளோ சாதம்.
நான் நினைச்சேன் இதுக்குள்ள ஒரு இது ஒன்று வரும்னு.
நோ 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 நோ, இது அப்படியே சாப்பிட்டு பாருங்க. இது வந்து பிளாக்கோட்டை மாதிரி, பிளாக்கோட்டை மாதிரி அப்படியே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு.
இவ்வளோ சாப்பிட்றேன். ஓ, இங்கே பாருங்க.
எதுவும் உடம்பு அளவுக்கு நல்லது.
ஆ, சூப்பராக இருக்கும். இது ஒன்றுமே இருக்கணும், பிளாக்கொண்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆ
ஆனால் நல்ல மாத்தன்மையா, நல்ல
டேஸ்ட்
ம்
டாக்டரை விட டேஸ்ட்.
ஒரு இனிப்பு தன்மையா டேஸ்டாக இருக்கு. மணியா இருக்கு.
உடம்புக்கு நல்லது.
ம், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இது சாப்பிடலே நல்ல வித்தியாசமாக இருக்கும். இந்த டேஸ்ட் இந்த எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்லா எனக்கு பிடிச்சிருக்கு.
பாக்கி கலட்டியா
சரி, பிரச்சனை
கலரியாச்சு ரெண்டாலும் கதைக்கிற கேட்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, வந்துருங்க. அங்கே ஆளு பேர் ஆளுக்கு ஆவா ஆவா காடு.
சரி வந்துடுறேன்டாப்பா, சும்மா
நான் தரமாட்டேன்.
சரி, இப்போ எல்லாமே வந்து போட்டு முடிஞ்சு நல்ல ஃபம்பலாக வந்து முடிஞ்சுது. எல்லாரும் குடும்பத்தாரோட சேர்ந்து இன்றைக்கு இந்த வருடத்தின் இறுதி ஞாயிறுல இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு.
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
அது நீங்க கொடுத்து வச்சாங்க.
அதுதான் சந்தோஷம். இந்த சந்தோஷம்.
நாங்கள் என்ன கொடுத்து வச்சாக்கல.
அதான்
ம்.
திருப்ப இப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமானு தெரியலடா. இருக்கிற சந்தர்ப்பத்தை வந்து ஜூலை வேற வேற
வரும் வரும் ஜூலை வரும்.
இல்ல, மார்கழியில வர்றது கஷ்டம் தானே.
நான் பார்பிக்கு
மார்கழி வாரது கஷ்டம்.
போகிறத மறந்தே போயிட்டேன்.
மறந்தே போயிட்டீங்க.
அந்த இதோட என்ன பிரியாணி போட்டதோட மறந்தே போயிட்டேன்.
ம்
அப்புறம் அலஸ்டீன் வந்து ஞாபகப்படுத்தினது, இப்படி பார்பிக்கு போடவும் நான் மறந்துட்டு வந்தோடனே அப்போ சரி பிரச்சனை, நாளைக்கு கால் பண்ணி சொன்னேன்.
இல்லை இல்லை, நான் இல்லை, எனக்கு கால் பண்ணி கேட்டவ அந்த ஹோம் டூர் போடைக்கு வந்து இப்படி சொல்லியிருந்தீங்க, எங்கே செய்யலையாண்டு. அதுதான் நான் கேட்டேன். சந்தோஷம்.
அது பிரச்சனை இல்லை, அது சின்ன பிரச்சனை.
ம்
நான் மறந்தே போயிட்டேன். நான் எனக்கு இருந்த பிரச்சனை இல்லை,
ஐயடா பாட்டு போகுதா?
ம் அதுதான் சரி.
மறந்தே போயிட்டேன்.
உண்மையிலே சந்தோஷம். அப்படியோ தேவிக்கு
சரி போகும்போது இன்னொன்றுக்கா இப்படி ஒன்று போடுவோம், பிரச்சனை இல்லை.
அப்போ மறுபடியும் வா, இதுக்கே இயலாது.
அது பிரச்சனை இல்லை.
நாங்க எஸ்கேப் ஆயிரும், நீங்க போடுங்க.
அதான் இல்லை, இவர் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி தான்.
சும்மா இரு.
ம்
தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி தான். இவர் வந்து டயட்டில் இருப்பார், சாப்பிட மாட்டார், எங்களை எல்லாம் சாப்பிட்டு எங்களை விட பார்க்குறவர்.
ஐயா என்ன கொஞ்சம் தண்ணி கொண்டு போட, நான் குடிக்கல.
சரி, இதோட வந்து இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். பாய்.
பாய் பாய்.